கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை நேர வேத தியான வேளைக்கு உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போதும் நமது தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேதத்தின் பகுதி யாத்திராகமம் நாலாவது அதிகாரம். யாத்திராகமம் நாலாவது அதிகாரத்துக்கு நேராக வரும்போது அங்கே ஒரு காரியத்தை காண முடியும். என்னவென்றால், மோசே தன்னுடைய காரியத்தை குறித்து தேவனிடத்தில், ஆண்டவரே, இஸ்ரவேல் புத்திரர் என்னை நம்ப மாட்டார்கள், எனக்கு அடையாளம் வேண்டும் என்று கேட்கிறதை பார்க்க முடியும். அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு இரண்டு அடையாளங்களை கொடுக்கிறதை பார்க்க முடியும். அவர் தன்னுடைய கம்பை, கையிலிருந்து அந்த கம்பை போட்டபோது அது பாம்பாக மாறியது. அது வாலை, இந்த பாம்பு, அந்த பாம்பின் வாலை பிடித்த போது அது கம்பாக மாறியது. அந்த அடையாளத்தை கொடுத்தார். அடுத்ததாக அவருடைய கையை அவர் மடியிலே போட்டபோது குஷ்டம் போல மாறியது. பின்பதாக அதை எடுத்த போது அது சரியாக மாறியது. இது நமக்கு அனைவருக்கும் தெரிந்த காரியம். கர்த்தர் அந்த அடையாளத்தை கொடுத்த பிறகும் மோசே திரும்பவும் தன்னுடைய அழைப்பை அவர் அங்கே மட்டுப்படுத்தி அந்த இடத்திலே அவர் சொல்வதை பார்க்க முடியும். நீர் எப்படியாகிலும் ஆண்டவரே, என்னால் முடியாது, நீர் எதாகிலும் செய்யும் என்று அவர் திரும்ப திரும்ப ஆண்டவரிடத்தில் சொல்வதை பார்க்க முடியும். அப்பொழுது ஆண்டவர் ஆரோனை அவரிட அவர்கள் மோசேக்காக ஆரோனையும் சேர்த்து மோசேயையும் ஆரோனையும் சேர்த்து பார்வோனிடத்தில் போகும்படி ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதை நாம் பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த இடத்திலே ஒரு ருசிகரமான ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க முடியும். என்ன சம்பவம் என்றால், வழியிலே தேவன் வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு என்ன பண்ணார்? அவனை கொல்லும்படி வந்தார். என்ன காரணம் என்றால், விருத்த சேதனம் ஆபிரகாமின் நாட்களில் தேவனால் கொடுக்கப்பட்ட கட்டளை. இந்த கட்டளையை இஸ்ரவேல் புத்திரரில் பிறக்கின்ற எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த இடத்திலே இஸ்ரவேல் புத்திரராய் பிறந்தாலும் மோசேயினுடைய தாய் தகப்பன் தங்களுக்கு இருந்த நெருக்கடியினால் தேவன் அவர்களுக்கு கொடுத்த கட்டளையை அவர்கள் மறந்து போனார்களோ, செய்ய முடியாமல் திணறினார்களோ, அதை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். பார்வோனுடைய இடத்திலே அடிமைத்தனத்தில் இருந்ததினால் அவர்களுக்கு செய்ய முடியாமல் போனது. ஏனென்றால் செய்திருந்தார்களானால் அதை வேதம் அந்த இடத்திலே சுட்டி காட்டியிருக்கும். அப்படியே மோசேயும் தன்னுடைய வாழ்க்கையிலே வளர்ந்தான். மோசேக்கு அழைப்பு வந்தது உண்மை, தேவன் பேசினது உண்மை. ஆனாலும் மோசேயுடைய வாழ்க்கையில் எது செய்யப்பட வேண்டுமோ அதை குறித்து தேவன் மிகவும் கரிசனை கொண்டவராய் இருந்தார். அழைப்பை பெற்றிருந்தாலும், தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவனாய் இருந்தாலும், தேவன் அவனுக்காக முச்செடியிலே இறங்கி வந்து பேசினாலும், தேவன் மோசே எந்த இடத்தில் தன்னை சரி பண்ண வேண்டும் என்று எதிர்பார்த்தாரோ அந்த இடத்தில் சரி பண்ண வேண்டும் என்று எதிர்பார்த்தார். இதை மோசேயை விட சிப்போராள் நன்கு அறிந்திருந்தபடியால் அவர் அந்த இடத்திலே ஒரு கருக்கான ஒரு கல்லை எடுத்து அதை எறிந்து போட்டு, மோசேக்கு முன்பாக எறிந்து போட்டு, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்று அந்த இடத்திலே மோசேயினுடைய உயிரை அவள் காப்பாற்றுகிறதை பார்க்க முடியும். பாருங்கள், நல்ல அழைப்பு இருக்கிறது, நல்ல தரிசனம் இருக்கிறது, தேவனுடைய கிருபை இருக்கிறது. ஆனாலும் தேவனுக்கு எந்த இடத்தில் கீழ்ப்படிய வேண்டுமோ, தேவன் எதை சொல்லியிருக்கிறாரோ அதை செய்ய தவறும் போது ஆண்டவருடைய கரம் மோசேக்கு எதிராய் வந்ததை பார்க்க முடியும். இன்றைக்கும் அநேகம் வேளைகளில் எல்லாவற்றிற்கும் கீழ்ப்படுகிற நாம் இருதயத்தின் நுனித்தோலில் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையை தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றிருக்கிறோமா? அதை நாம் கீழ்ப்படிவதற்கு நாம் ஒப்பு கொடுக்கவில்லை என்றால் தேவன் நம்மை சில நேரங்களில் அவர் விரும்பாத இடத்திலே நாம் இருக்கிறவர்களாக நினைத்து கொண்டு நமக்கு எதிராக அவர் இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முற்றிலும் தேவனுக்கு எல்லா இடத்திலும் எல்லா கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியும் போது மாத்திரமே தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற பாதுகாப்பையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் உணர முடியும். இன்றைய நாளிலும் நாம் நம்மை அலசி ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, அழைப்பை பெற்ற மோசே தன்னுடைய வாழ்க்கையில் விருத்த சேதனத்தின் கட்டளையை மறந்து போன போது நீர் அவனை கொல்ல பார்த்தீர் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த நாளிலும் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று புதிய ஏற்பாட்டில் கட்டளையாக நான் வாசித்திருக்கிறேன் அப்பா. அந்த இடத்திலே எந்த இடத்தில் விருத்த சேதனம் பண்ண வேண்டுமோ, எந்த இடத்தில் இருதயத்தின் நுனித்தோல் சரி செய்யப்பட வேண்டுமோ அதை எனக்கு உதவி செய்யும். ஏனென்றால் இருதயத்திலே பொல்லாத சிந்தனைகளும் எல்லாம் எழும்பி ஒரு மனிதனை தீட்டுப்படுத்துகிறது தீட்டுப்படுத்துகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. சிந்தனைகளிலே பரிசுத்தத்தை தாரும், உம் நினைவுகளிலே துதிக்கிற கிருபையை தாரும். நீர் வரும்போது உம்மோடு கூட இணைந்து நாங்களும் உம்முடைய ராஜ்யத்தில் இணைந்து கொள்ள கிருபையை தாரும். தாங்கி நடத்தும், பலப்படுத்தும், வழி நடத்தும் என்று நாம் நம்மை தாழ்த்தி கேட்போம். ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வார். இப்பொழுதும் நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட வசனத்தின்படியாக கர்த்தாவே ஒரு அதிகாரத்தை நாங்கள் தியானிக்கும்படி கிருபை கொடுத்தீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்ட மைய கருத்தான வழியிலே நீர் வந்து கொல்ல பார்த்தீர் எழுதப்பட்டிருக்கிறதப்பா. இந்த வாழ்க்கையில் எங்களுடைய காரியங்களில் நீர் எங்களுக்கு எதிர்த்து நிற்காதபடிக்கு ஆண்டவரே, நீர் எந்த இடத்தில் எங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீரோ அந்த இடத்திலே கீழ்ப்படியவும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கிருபை தாரும். தாங்கி நடத்தும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.